நேற்று முன்தினம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரதமர் மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இரண்டு அம்ரித் பாரத் ரயில்களில் ஒரு ரயிலான மால்டன் டவுன் பகுதியிலிருந்து பெங்களூரு வரை நோக்கி செல்லக்கூடிய ரயிலில் தான் தற்பொழுது நாம் பயணித்து வருகிறோம். இந்த அம்ரித் பாரத் ரயிலை பொறுத்தவரை வந்தே பாரத் ரயிலுக்கு இணையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அம்ரித் பாரத் ரயிலை பொறுத்தவரை குளிர்சாதன பெட்டி இல்லாத சாதாரண வகை ரயில்களாகவே இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக 22 பெட்டிகள் இருக்கும். 12 ஸ்லீப்பர் கோச்சுகளும் இருக்கை வசதி கொண்ட 8 செகண்ட் கிளாஸ் பொது பெட்டிகளும் இருக்கும் வகையில் ஒவ்வொரு பெட்டியிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் வகையில் இந்த ரயிலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பெட்டியிலும் மின்னணு தகவல் பலகைகள் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மெட்ரோ ரயில்களில் இருக்கக்கூடிய அறிவிப்பு பலகை அடுத்தடுத்த நிறுத்தத்திற்கு எந்த மாதிரியான அறிவிப்புகள் வரும், அதே போல மின்னணு தகவல் பலகைகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ரயிலில் குறைந்தபட்சம் அதிகபட்சமாக 1600 பயணிகள் பயணிக்க முடியும் வகையில் இங்கே இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எளிய மக்களை அதிக அளவில் கவரும் விதமாக மலிவான கட்டணத்தில் இந்த ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாக ரயில்வே துறை சார்பிலே தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அம்ரித் பாரத் ரயிலை பொறுத்தவரை இரண்டு தொழில்நுட்பத்தில் விரைவாக பயணிக்கும் வகையில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. புஷ் புல் தொழில்நுட்பம் இருப்பதாக இந்த ரயிலில் விரைவாக பயணிக்க முடியும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த ரயிலை பொறுத்தவரை விரைவாக கிளம்பும் அதே நேரத்தில் விரைவாக நிறுத்தவும் முடியும் என அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இதனால் ரயிலில் பயண நேரம் கணிசமாக மிச்சமடையும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்ச வேகமாக மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகம் வரை இயக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆரஞ்சு மற்றும் கிரே நிறத்தில் அம்ரித் பாரத் ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. டெல்லியில் உள்ள ஆனந்த் விகாரிலிருந்து பீகாரின் தர்பங்கா வரை அயோத்தி வழியாக ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. இரண்டாவது ரயில் பெங்களூரிலிருந்து மால்டா டவுன் வரை இந்த இரண்டாவது ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த ரயிலில் தான் நாம் பெங்களூர் நோக்கி பயணித்து வருகிறோம். இந்த ரயிலை பொறுத்தவரை செகண்ட் கிளாஸில் பயணிக்க 50 கிலோமீட்டர் வரை கட்டணம் 35 ரூபாயாக வசூலிக்கப்படுகிறது. தற்பொழுது மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கட்டணமாக 30 ரூபாயாக இருக்கிறது. அதே போல ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியில் 15 கிலோமீட்டர் வரையிலான தொலைவுக்கு 46 ரூபாய் கட்டணமும் 50 கிலோமீட்டர் பயணிக்க 65 ரூபாயும் வசூலிக்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஸ்லீப்பர் வசதி கொண்ட பெட்டியில் முன்பதிவு செய்து பயணிக்க 5000 கிலோமீட்டர் வரையிலான தொலைவுக்கு 1469 ரூபாயும், இருக்கை வசதி கொண்ட செகண்ட் கிளாஸ் தொகுப்பில் பயணிக்க 933 ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்களால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இரண்டு அம்ரித் பாரத் ரயில்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒன்றான இந்த மால்டன் டவுனிலிருந்து பெங்களூரு நோக்கி செல்லக்கூடிய ரயிலில் தான் நாம் பயணித்து வருகிறோம். பல்வேறு வசதிகள் கொண்ட அம்ரித் பாரத் ரயிலாக இயக்கப்பட்டிருக்கிறது இரண்டு ரயில்கள். தொடர்ந்து வந்தே பாரத் ரயிலுக்கு இணையாக அம்ரித் பாரத் ரயில்கள் எளிய மக்களை கவரும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேஸில் தெரிஞ்சவங்க மூலமாக எனக்கு இந்த ட்ரெயினில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருந்தாரு. இந்த ட்ரெயின் வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குதுங்க. மற்ற ட்ரெயினை காட்டிலும் இதில் சில விஷயங்கள் வித்தியாசமாகவும் இருக்குது, அதே சமயம் நல்லாவும் இருக்குது. இந்த டிராவல் கம்ஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டர் நான் டிராவல் பண்ணி வந்திருப்பேன். அந்த டிராவலிங் டயர்டு வந்து எனக்கு பெருசாக இல்லை. மற்ற ட்ரெயின்ஸோட உண்மையிலேயே நல்லா இருக்குது. டிக்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பெங்களூருல இருந்து மால்டா டவுன் அப்படின்ற இடம் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. அது வரையும் பாத்தீங்கன்னா 920 ருபீஸ் போட்டிருக்காங்க ஸ்லீப்பர்ல. ஸோ வந்து இது நார்மல் பிரைசிங் தான்.
எப்படி இருக்குது? கம்ஃபர்ட் எப்படி இருக்குது?
ஸ்பீடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 130. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நம்ம போயிட்டு இருக்க இந்த ஜோலார்பேட்டை காட்பாடி செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா 130 அதிகப்படியான ஸ்பீடு போகும். ஸோ அந்த ஸ்பீட்ல தான் நம்ம வண்டி போயிட்டு இருக்கு. அண்ட் மேக்ஸிமம் ஸ்பீடும் அதுதான். அந்த ட்ராக்குக்கு என்ன ஸ்பீடோ அதுக்கேற்ற மாதிரி தான் போகும். முக்கியமான விஷயம் அந்த வண்டியில பிக்கப் தான் நல்லா இருக்குது மற்ற ட்ரெயினை காட்டிலும்.
புஷ் புல் ஆப்ஷன் ஒன்று சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னா புஷ் புல், ஃப்ரண்ட்ல இருக்கிற இன்ஜின் வந்து புல் பண்ணும், பின்னாடி இருக்கிற இன்ஜின் வந்து புஷ் பண்ணும். ஸோ அட் அ டைம்ல டபுள் ஆசலரேஷன் இருக்கிறதுனால இந்த வண்டியோட பிக்கப் வந்து மற்ற ட்ரெயின்களை காட்டிலும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த புஷ் புல் அப்படின்ற கான்செப்ட் வந்து இது வந்து புதுசு கிடையாது. நம்ம கூட்ஸ் ட்ரெயின்ல எல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த புஷ் புல் கான்செப்ட்ன்ற வந்து கூட்ஸ் ட்ரெயின்ல இருந்தே இருக்குது. இது எதுக்காக அப்படின்னா கூட்ஸ் ட்ரெயினை பொறுத்தவரை ஹெவி லோட கரெக்டான ஸ்பீட்ல புல் பண்றதுக்கும், பேசஞ்சர் ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அசலரேஷனை சீக்கிரம் அட்டைன் பண்றதுக்காகவும் தான். இந்த ட்ரெயின்ல புஷ் புல் சிஸ்டம் கொண்டு வந்ததுக்கு ரீசன் என்னன்னா, வந்தே பாரத்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா கோச்லயுமே மோட்டார்ஸ் இருக்கும். அது வந்து ஸ்பீடை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறனால டக்குன்னு அந்த பிக்கப் வந்துடும். இது வந்து அம்ரித் பாரத்ல என்ன ஸ்பெஷல்னா முன்னாடி பின்னாடி ரெண்டு இன்ஜின் இருக்கும். ஒரு இன்ஜின் புஷ் பண்ணும், ஒரு இன்ஜின் புல் பண்ணும். இந்த ரெண்டு இன்ஜினும் அட் அ டைம்ல வேலை செய்யும் போது வந்தே பாரத்ல கிடைக்கிற அந்த ஸ்பீடிங் எக்ஸ்பீரியன்ஸ் இதுலயுமே நமக்கு கிடைக்குங்க. இதுதான் அந்த புஷ் புல் கான்செப்டோட ஒரு சின்ன பிரீஃப் எக்ஸ்பான்ஷன்.